வணக்கம் அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சொந்த நிலத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற கனவு உங்களுக்கு இருக்கிறதா? இதோ உங்களுக்காக ஒரு பொன்னான வாய்ப்பு. ரூபாய் ஆயிரத்துக்கு ஐடிஐ சந்திப்புக்கு அருகில் உள்ள ரூபாய் ஐந்து கோடி மதிப்புள்ள பத்தொன்பது புள்ளி ஐந்து சென்ட் பிரைம் வணிக நிலம் அட்டிங்கல் ஐடிங்காலில் ஒரு அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் உங்களுடையதாகலாம். இது திருவனந்தபுரம் அட்டிங்கல் KSRTC பேருந்து நிலையம் அருகே மயூரி வீட்டு உபகரணங்கள் அண்ட் திருமண நிலங்கள் திருமண மையம் அருகே ஒரு பிரைம் இடத்தில் அமைந்துள்ள மிகவும் மதிப்புமிக்க சலுகையாகும். இது ஒரு சர்வதேச திறந்த குலுக்கல். அனைவரும் பங்கேற்கலாம். விலையுயர்ந்த முதலீடல்ல, ஆனால் ஒரு பெரிய வெற்றி. குறிப்பிட்ட டிக்கெட்டுகள் மட்டுமே. கேஆர்ஐ ஸ்கேன் செய்ய வரம்பற்றது. வங்கி பரிமாற்றம் செய்து உங்கள் அதிர்ஷ்ட டிக்கெட்டை பெறுங்கள்.